பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிஷ் இருக்குது. கணவாயும் இறால், ஆட்டிறைச்சி கறி. ஓகே, இப்போ எல்லாருமா சேர்ந்து சாப்பிட வலிக்கிட போகிறோம்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தம்பி.
கலப்பு நண்டுண்ணே ஜெரின் தான் இன்றைக்கு நண்டு கறி வைக்கிறார். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, என்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு எங்களுடைய இலங்கையை சுற்றிய பயணத்தில் நாங்கள் குறிப்பாக நீர்கொழும்பில் நிற்கிறோம். ஒரு மூன்று நான்கு நாட்கள் ஆகிட்டு நாங்கள் நீர்கொழும்புக்கு வந்துட்டு இன்றைக்கு நாங்கள் நீர்கொழும்பில் நிற்கிற கடைசி நாளாக இருக்கும். நாங்கள் வந்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் அண்ணா விட்டு தான் நாங்கள் தங்கி நிற்கிறோம். ஸோ உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் மயூரன் அண்ணான்னு சொல்லி. ஸோ ஆட்டோ பயணத்துலேயும் வந்துட்டு நாங்கள் இங்கே தான் நின்று நாங்கள். ஸோ இந்த முறை வரைக்கும் அண்ணாவுமே இங்கே நின்றவர். ஸோ நேற்று, அதாவது நேற்று வந்து பத்து மணிக்கு நல்லூர் திருவிழா எல்லாத்தையும் முடிச்சுக்கொண்டு திருப்ப இங்கே வந்துட்டார். ஸோ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சமைக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் ஒரு சமையல் வீடியோ தான் இந்த வீடியோ இருக்க போது. கணக்க விஷயங்கள் சமைக்க போகிறோம். கனவாய் இருக்குது, நண்டு இருக்குது. நண்டுலேயும் வந்துட்டு இந்த நீர்கொழும்புக்கே உரித்தான இந்த கிராப், அதாவது வந்துட்டு இந்த பச்சைக்கால் நண்டு இருக்குது தானே, கடல் நண்டு இல்லாமல் இந்த கலப்பு நண்டு மாதிரி. ஸோ அந்த நண்டு, மற்றது இறால், இப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நாங்கள் இன்றைக்கு சமைக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்படி எங்கள் எல்லாருமே சேர்ந்து, அண்ணாமார் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் இன்றைக்கி சமைக்க போகிறோம். ஸோ இது சமையல் வீடியோ தான் இருக்க போது. அதோட எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். வாங்க, இன்றைக்கி என்னென்ன நடக்குதுன்றது நீங்களுமே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா தெரியும், கலப்பு நண்டுண்ணே, கடல் நண்டா, இது கலப்பு நண்டா?
அவ்வளோ உங்களோட
ஸோ இந்த நண்டில் ஒன்று வந்துட்டு அங்கே வரைக்கும் எஸ்கேப் ஆகி போயிட்டு போயிட்டு திருப்ப பிடிச்சிட்டு வந்தது. ஸோ இங்கால வந்துட்டு இறால், அடுத்தது கணவாய், மீனும் இருக்குது.
அது தலையில என்ன இருக்கு?
இன்னைக்கு என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்குன்னு பார்த்தாங்க.
அந்த பார்த்தீங்கன்னா
ஆனால் பார்த்தீங்கன்னா ரச்சியும் இருக்குது.
இருக்கு.
கடலில் இருக்கிறதெல்லாம் வாங்கிட்டோம், அடுத்தது நிலத்தில் இருக்கிறதும் வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
நல்ல சிரலங்க.
ஓ, ஆனால் ஏதோ நண்டு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுது, அமாவாசைக்கு இருக்கு.
அதில் நிலவு காலத்துல நண்டு இருக்கிற இது இருக்கா?
இரவு தேய்பிறையில வந்து நண்டு பிடிக்கக்கூடாது.
நண்டு நண்டு சதை இருக்கா?
என்ன சதை இருக்காது, கூலாக தான் இருக்கும்.
சதை இருக்காது, சதை இருக்காது.
கூலா இருக்கும்.
அந்த கோதை வந்து கலட்டும், அதுக்கு பிறகு தான் வளரும். பருவ டைம் பருவமெண்டா இந்த நிலா வந்து ஃபுல்லாக இருக்குமா? ஓ, ஃபுல்லாக தானே இருக்கும்.
ம்
ம்.
எல்லாம் புல்லல எல்லாம் புல்லல. ஓகே, இங்கால நண்டு கறி வைக்க வலிக்கிட்டோம்.
நான் அவரே ஒரு வீடியோ நல்லா இருக்கு.
ஜெரின் தான் இன்றைக்கு நண்டு கறி வைக்கிறார். ஏன்னா அவருக்கு நண்டு பிடிக்கும்.
ஆனால் இப்போ
ஓகே, இப்போ எல்லாமே ஃபுல்லாக வெட்டி முடிஞ்சது. அங்கால வெள்ளாறு இந்த கத்தரிக்காய் மட்டும் அண்ணா வந்துட்டு ஸ்பெஷலாக ஏதோ ஒன்று போட போகிறேன்வர். பாப்போம் அதுவும் எப்படி வருதுன்னு சொல்லி. இந்தியாவில் நண்டு ரெடி. நல்ல வாசம், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. வளமையான நண்டு, அந்த நீலக்கால் நண்டை விட இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
இது அந்த மாதிரி வராது. ம்
ஜெரின், மினிஸ்ட்ரி ஆஃப் கிராப்புக்கு வேலைக்கு போறியா? நல்ல சம்பளம்.
வேலை இருக்கு போ.
அங்கே எல்லாம் இப்படி நண்டெல்லாம் துண்டாக்கெல்லாம் தேவையில்லை, முழுசாக அப்படியே போட்டுட்டு கறியாக்கிட்டு தருவாங்க.
அது முழுசா போட்டு வாங்கிக்கலாம். முருக்கமில மட்டும் இருக்கணும். எப்படி இருக்கு வேணே
ஒரு நண்டு நூறு டாலருக்கிட்ட வரும். முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கெல்லாம் நண்டு இருக்கு.
அண்ணா பார்த்துட்டீங்க
தனியாக ஒரு நண்டு.
அண்ணா என்ன
வரடா வேற.
இங்கால முருங்கைக்காய் கறி.
அண்ணா இது வாங்க
ஓகே, இன்றைக்கு எல்லாமே இருக்குது. ஆடு, கோழி, கணவாய், இறால், நண்டு. இங்கால சின்ன நான் வந்துட்டு இந்த வெள்ளார சம்பல் வந்துட்டு செய்ய போகிறோம். அதுக்கு வெங்காயம் எல்லாம் குட்டி குட்டியாக வெட்டினது. ஸோ அது வந்து புவனேஷ் ஜி தான் வெட்டினார். எனக்கு இந்த அளவுக்கு குட்டியாக வெட்ட வேற இல்லை. இதில் பாருங்க, இதில் கணவாய், அடுத்தது இங்கால இறால், இதுக்குள்ளே ஆடு இருக்குது. ஓகே, நண்டு வந்துட்டு ஃபுல்லாக அவிஞ்சிட்டு நல்லா வாசம் அடிக்குது. ஓகே, நண்டு கறி ரெடி. விடிய வாங்கின பனிஸ் இருக்குது. ஸோ இதோட பிரட்டி சாப்பிட போகிறோம். இந்த தாச்சியில் மிஞ்சி இருக்கிறதோட சோறு போட்டு சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும்.
ஏன் தொட்டு சாப்பிடலாதா?
ஆ, உங்கள் உங்களுக்கு எப்படி வேணும்?
தொட்டு தொட்டு சாப்பிடலாதா?
எப்படியும் சாப்பிடலாம்.
மேடம் மேடம்
ஆ வேற இவனுக்கு இஞ்சி கொடுத்தா சரி. நான் இறைச்சி கறிக்காரன்
சூப்பராக இருக்கு.
ஜி உனக்கு
இங்கே கொண்டு சட்டி கொண்டாங்க.
ம், நீங்கள் என்னென்ன தொ தொட்டு சாப்பிட போகிறீங்களா இல்லாட்டி?
நான் தொட்டு தான் சாப்பிடுவேன். இந்த தொட்டு வேற தொட்டு
ஆ, பிரட்டி ஆ பிரட்டி சாப்பிடுவோம்.
நாங்கள் பிரட்டி சாப்பிட்றோம்.
பிரெட் இருந்தால் அப்படியே நான் சுற்றி வர பிரெட்.
ம்,
ஆ மனுஷன் உப்பா
ஓ, அதான் லைட்டாக இதுலேயே உப்பு இருக்குது. முட்டை பொரியல் உப்பு போல்
முட்டை பொரியல் உப்பு
உப்பு அதான்
அது இதில் படுது. ம், நண்டு கறி செம்மையாக இருக்குது. அடுத்தது ரச்சி, கனவை, இறால் எக்கச்சக்கமாக இருக்குது.
அட
இப்போ இதில் வந்து சம்பல் செய்ய போகிறோம். சம்பலில் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக நாங்கள் மாசி சம்பல் போட போகிறோம். வேணே ம், மாசி போட்டோம்னா சரி, இதை கொஞ்சம் இடிக்கணும்.
மாசி
இடிச்சிட்டு வரேன்.
ஓகே, மாசி சம்பல் வந்துட்டு அப்படி அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தண்ணிக்க ஊற விட்டுருக்கு. அப்போ தான் சாஃப்டாக வருமா. வந்த உடனே அப்படியே போட்டால் சரி, சம்பல் ரெடி. ஓகே, அடுத்ததாக அப்படியே சோறும் அரிசியை வந்து அவிக்க போகிறோம். ஓகே, இங்கால கத்தரிக்காய் பால் கறி. அதுக்கு வந்துட்டு என்ன சொன்னீங்க அதையும் சொல்லுங்களேன், பார்க்குறாங்களே தெரியட்டும்.
அதேடா எனக்கும் சரியா தெரியாம ஒழுங்கா ஒழுங்கா தெரிஞ்சு எவ்வளோ வடிவாக போடு.
உங்கள் பார்த்தீங்களா எவ்வளவு வடிவாக சொல்லி போட்டு என்ன சொன்னார் நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்துட்டு பாலை வந்து நாங்கள் கரைச்சினாங்க. இப்போ சுடுதண்ணியில் கரைச்சார். அப்போ நான் கேட்டு நான் இன்னத்துக்கு நான் சொல்ல சொன்னார் என்னென்னா, இப்போ கறி ஒரு டெம்பரேச்சரில் தானே இருக்கும். அப்போ பச்சை தண்ணியில் கரைச்சா அந்த டேஸ்ட் வந்து மாறும். ஸோ அதுக்காக சுடுதண்ணிலே.
டெம்பரேச்சர் இப்போ திருப்பி ஒரே டெம்பரேச்சரில் இருக்குது. திருப்பி பச்சை தண்ணி வந்துட்டோம்னா மாறி டெம்பரேச்சர் திருப்பி வரப்போகுது.
ஆ ரைட் ரைட் ரைட், அதைத்தான் சொல்லுவோம்னு சொன்னால் எங்களுக்கு சொல்லிட்டு வீடியோக்கு சொல்கிறாரு. இல்லை
போறடா வேணா சரியோ பிள்ளையோ ஒன்றும் தெரியாது.
இல்லை இல்லை, அது நீங்கள் சொல்கிற அந்த இது விளங்குது எனக்கு.
நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும். நீங்க சொன்னா
பக்கத்துல நல்ல சூடா இருக்குது, கத்தரிக்காய் இருக்கு, அள்ளி மண்ணு மூஞ்சல ஊற்றினாலும்
ஸோ ரெண்டும் ஒரே டெம்பரேச்சரில் இருக்க அந்த டேஸ்ட் மாறாது. அதுக்காக அப்படி.
வந்துருவாங்க அங்க இருந்து.
இல்லை, நான் பேசாம தான் இந்த வாக்குறேன். வேற நான் ஏதாவது கதைக்கிறேன்
அப்புறம் என்ன பார்க்கலாம். என்ன கத்திரிக்காய் கத்திரிக்காய் வைக்க மாட்டான். எப்படி சொன்னாலும் தெரியுமா, அவனுக்கு கத்திரிக்காய் பிடிக்காது.
ம்
கூட்ட பாப்பா. அதான் நான் பார்த்து பழகுறேன். உங்கள்கிட்ட நடக்கிறீங்கன்னு சமைக்கணும் பார்த்து பழகுறேன்.
சரி, ஓகே. இந்தியாவில் வந்துட்டு ஆட்டிறைச்சி கறி ஆட்டிறைச்சி கறியும் வைக்கிறோம்.
எப்படியாச்சும் நாளைக்கு கறி மூஞ்சக்க வரும். ஆமா, நல்ல வாசம் வருது. தூள் நல்ல தூள்றா.
ம் யாழ்ப்பாணத்துலேருந்து கொண்டு வந்து வர அந்த அண்ணா நல்லூர் திருவிழாக்கு போயிட்டு வர வந்தார் தானே,
உண்மையா தூள்
இதுக்கு கொஞ்சம் தூள் போட்டு.
அவர் வெளிநாடு கொண்டு வரதுக்காக கொண்டு வந்தவர்.
அதுக்கெல்லாம் தூள்
அந்த தூளில் தான் செஞ்சது, நல்ல வாசம்.
கொஞ்சம் வா, கிட்ட வா.
சமைக்கிற கேப்புக்குள்ளே இங்கால சின்னனா ஒரு நட்ஸ் எல்லாம் போட்டு சின்ன ஒரு இது மாதிரி ஸ்நாக் ஐட்டம் நல்லா இருக்குது. கணக்கு இருக்குது, பாதாம் இருக்குது, கச்சான் இருக்குது.
ஆனா நாங்க நாங்க இதுக்கு பக்கத்துல இருக்க இருக்கையில நாங்க இது கேட்கலாம்.
ம் அதான் அதான்.
இது பக்கத்துல வந்தது உங்களை பிள்ளை இல்லை.
ஓகே, முதல் இறால் பொரிச்சது. இப்போ அடுத்தது வந்துட்டு மீனும் பொரிக்கிறோம்.
ஆ
சரி, அவ்வளோ டபுள் அது இருந்ததுக்கு டபுள் ஆக்கி விட்டீங்கன்னா சரி.
Okay, thank you.
Okay, மீன் பொரிச்சு கொண்டிருக்கிறோம்.
ஆ, இந்த மாதிரி கொழுப்பெல்லாம் கிடக்கு. இந்த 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 கேவலா நாளைக்கு எல்லாம் ஒரு what book பண்ணுங்க. நீர்கொழும்புல பார்த்து பெரிய ஹாஸ்பிட்டல் உண்டா பார்த்து.
இங்கால கடைசியாக மீன் டெவல், சாரி இறால் டெவல்,
நீ கனவாராது.
கணவாயும் இறால் ரெண்டும் போட்டிருக்கு.
ஓகே ஓகே.
ஓகே, குக் பண்ணிட்டு தானே.
ஓ, அவிஞ்சிட்டு அந்த மாதிரி. ஆ, அவிஞ்சிட்டு.
கடைசியாக வந்து சிக்கன் பொரியல்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தம்பி.
சிக்ஸ்டி ஃபைவா?
கோழி அறுபத்தஞ்சு.
ஓகே, இப்போ எல்லாமே சமைச்சு முடிஞ்சது. கிட்டத்தட்ட அஞ்சு மணி, ஒரு மணிக்கு சமைக்க வலிக்கிட்டாங்க. கடை கடன்னு எல்லாமே சமைச்சு முடிஞ்சது. இங்கால அப்படியே எல்லாத்தையும் வச்சுட்டு சாப்பிட போகிறோம்.
இதெல்லாம் இதெல்லாம்
இதில் பார்த்தீங்கன்னா மீன் பொரியல், இங்கால இறால் டெவல் நினைக்கிறேன், இறால் கணவாய், அங்கால ஆட்டிறைச்சி, இங்கால நண்டு, இங்கால சோறு, கத்தரிக்காய் பால் கறி, இங்கால டெவல், இங்கால வர, இங்கால ஸ்நாக் சோடா எல்லாமே இருக்குது.
இது ஓகே.
அப்படியே பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிஷ் இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு சோறை வந்து குறைய போட்டுட்டு மிச்ச கறி எல்லாத்தையுமே தான் கூட போடணும்.
இந்தா இந்தா.
எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. மீன் பொரியல் எல்லாமே சுற்றி இருக்குது. என்ன இந்த டேபிளில் ஒரு விஷயம்னு சொன்னால், நாங்கள் அப்படி சுற்றிட்டோம்னு சொன்னால் இப்படி தாண்டி தாண்டி எல்லாம் எடுக்க தேவையில்லை, அப்படியே எடுக்கலாம்.
ஆரம்பம் எங்க முடிவு எங்க தெரியாது. ஆரம்பம்
ஓகே, இப்போ எல்லாருமா சேர்ந்து சாப்பிட வலிக்கிட போகிறோம். ஓகே, வந்துட்டு சோறு குறையத்தான் போட்டிருக்கிறோம்.
சோறு காணாடி சொல்லுங்க, எடுத்துட்டு வரேன் சோறு.
இங்கால பால் கறி,
என்ன ஓடுறது இருக்கு, பறக்கிறது இருக்கு, ஊறுறது இருக்கு, வேற என்னதான் இல்லை.
கடல்ல கடல்ல இருக்கிற எல்லாமே இருக்கு.
கடல்ல இருக்கு, தரையில இருக்குது. அதான் சொன்னேன், எங்க ஆரம்பிக்கிறேன் எங்க முடிக்கிறேன்னு தெரியாம இருக்கு.
இந்த ஆரம்பமும்
குழம்பு கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆட்ரேஜ் வந்துட்டு
ஆட்டோ வந்துட்டு
ஆட்டிறைச்சி சோட்டோடு சாப்பிடணும்.
படையல் இன்னைக்கு
படையல்.
ஐயரன்
ரைட், இதாங்க
நல்லா எடுக்கலையா?
என்னது? நான்
இது சூப்பர் கறி, இதை சாப்பிடக்கூடாது.
நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஒவ்வொரு டேஸ்ட்டு இருக்காங்க.
ம்
இது கொஞ்சம் உரப்பாக இல்லாமல் இருக்குது, மசாலாவும் உரப்பாக இருக்குது, அரிசி.
அங்கே போய் பால் சம்பளம் சாப்பிட்டா.
தொட்டு சாப்பிட்றது
பால் சாப்பிட்றது நண்டு சாப்பிட்றதுக்கு.
அந்த விலைக்கு நாங்கள் பத்து நண்டு வாங்கிடலாம்.
ஓ
இந்த சிக்கன் பொரியல் இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. அந்த மேலே போட்ட மசாலா அதெல்லாம் நல்லா வந்திருக்கு.
அண்ணா சொல்லித்தர மாட்டேன் மசாலா
அண்ணாவா எந்த கடையில் வாங்கினது அந்த மசாலான்னு கேட்டால் நாங்கள் செய்யலாம். புவனேஸ்வரனா கடை ஓட போகிறார்.
கேட்குறான் மேய்க்கிறேன்.
கம்பெனி.
நண்டு பிரியர், நண்டு என்ன மாதிரி இருக்கு?
அண்ணா வாழைப்பழம்
நான் சாப்பிட்டு கதைக்க மாட்டேன்.
வேறு லெவல் நண்டு, உண்மையாக நல்ல டேஸ்ட்.
நல்லா.
அதுலேயும் வந்துட்டு இந்த இதை உடைச்சிட்டு உள்ளுக்கே இருந்த ஒரு ஜூஸ் ஊற்றுந்தானே அதுக்கே இருந்து. ஸோ அது வந்து அந்த நண்டு ஃப்ளேவரை அப்படியே கொண்டு வரும். நல்லா இருந்தது. சோறோட குழச்சிட்டு சாப்பிட்டது சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்க, இதுக்கு ஆ இந்த இதுலேயே வந்துட்டு அந்த ச சத பகுதி இருக்குது தானே, வயிற்று பகுதி, அதை விட இந்த கால் பகுதி தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அந்த ஜூஸ் வேறு லெவல்.
வேறு கால் இல்லையே.
குருணைக்காய் இப்படி காட்டி கால் முடிச்சிட்டோம். நானும் சரிண்ணா எல்லாரும் சாப்பிட்டதை மிஞ்சினது ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ராவாக இருந்தது, நாங்கள் எடுத்துட்டோம்.
நல்லா ஓட்டினா.
வேறு லெவல். சரி, ஓகே, இப்போ பார்த்துருப்பீங்க, நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. ஸோ இந்த சாப்பாடு உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறேன், கனகாலத்துக்கு பிறகு வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருந்தது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்து எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.